துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். ஆண்டவரே, எனக்கு உதவி செய்ய விரைந்து வருபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் உயிரை பறிக்க தேடுவோரை வெட்கமடையச் செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எனக்கு தீங்கு வருவதை விரும்புவோரை வெட்கத்தால் தலைகுனிந்து பின்னிட்டு திரும்ப வைப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உம்மை நாடி தேடி வரும் அனைவரையும் உம்மில் மகிழ்ந்து களிகூர வைப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். சிறுமையுற்றவன் ஏழை என்னிடம் விரைந்து வருபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் துணையே, என்னை விடுவிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நான் அடைக்கலம் புகுந்துள்ள என் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஒருபோதும் நான் வெட்கமுற விடாதவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது நீதிக்கேற்ப என்னை விடுவிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எனக்கு செவி சாய்த்து என்னை மீட்டுக் கொள்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் அடைக்கல பாறையாக இருப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கோட்டை அரணாயிருந்து என்னை மீட்டருள்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் கற்பாறையாக அரணாக இருப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் கடவுளே, பொல்லார் கையினின்று என்னை காத்தருள்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நெறிகேடும் கொடுமையும் நிறைந்தோர் பிடியினின்று என்னை காத்தருள்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென்.